பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய புனிதர் புனித கேத்ரின் ரிச்சி. புனித கேத்ரின் ரிச்சி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் நாளன்று பிரான்சஸ்கோ டி ரிச்சிக்கும் கேடரினா போன்சோவுக்கும் மகளாக இத்தாலியில் உள்ள புளோரன்ஸ் என்னும் இடத்தில் பிறந்தார். இவருடைய தந்தை வாணிபம் செய்து வந்ததால் குடும்பம் செல்வ செழிப்பில் திளைத்தது. அதனால் அவர் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வளர்ந்து வந்தார். கேத்ரின் தன்னுடைய பள்ளி கல்வியை மெண்டிசெல்வி எனும் இடத்தில் கற்றார். அங்கு அவர் கல்வி கற்கும் போதே இறைவன் அழைப்பினை உணர்ந்து துறவற சபையில் சேர்ந்தார். துறவற சபையில் சேர்ந்த பின் கேத்ரின் இயேசுவின் பாடுகளை குறித்து அதிகமாக தியானித்தார். அவர் அப்படி இயேசுவின் பாடுகளை குறித்து தியானிக்கும் போது பல நேரங்களில் பரவச நிலையை அடைந்தார். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை தொடங்குகின்ற இந்த தியானம் வெள்ளிக்கிழமை மதியம் வரை நீடிக்கும். இதன் மூலம் கேத்ரின் இறைவனுடைய ஆசீர்வாதத்தை சிறப்பாக பெற்றார். அவர் இறைவனின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட உண்மையை அறிந்த மக்கள், ஆயர்கள், கர்தினால்கள், ஏன் திருத்தந்தை கூட அவருடைய ஆலோசனை கேட்பதற்காக வந்தார். புனித கேத்ரின் ரிச்சி தனது கழுத்தில் இரும்பு சங்கிலியை அணிந்து தீவிர ஒருத்தல் மற்றும் பிற வகையான தவம் மற்றும் தியானங்களில் ஈடுபட்டு உத்தரிக்க நிலையிலுள்ள ஆன்மாக்களுக்காக ஜெபித்து வந்தார். இது ஒருபுறம் நடந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு புறம் அவருடைய சபை அருள் சகோதரிகளால் மக்களை ஏமாற்றுகின்றார், நாடகம் போடுகின்றார் என்ற கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாக்கப்பட்டார். இது கேத்ரினுக்கு மிகப்பெரிய வேதனையை அளித்தது. அதனால் அவர் இயேசுவின் பாடுகளை குறித்து தியானிப்பதை நிறுத்தி கொண்டார். கேத்ரின் என்னதான் இயேசுவின் பாடுகளை குறித்து தியானிப்பதை நிறுத்தி கொண்டாலும் இயேசு அவரை வேறொரு விதமாக தெரிந்து கொண்டு சிறப்பு செய்தார். ஆம், ஆண்டவராகிய இயேசு புனித கேத்ரினுக்கு ஐந்து காய வரத்தை கொடுத்து அவரை தன்னுடைய பாடுகளில் பங்கு கொள்ளச் செய்தார். இதனால் கேத்ரின் மிகுந்த உடல் வேதனைக்கு உள்ளானார். ஆனாலும் ஆண்டவருடைய வேதனையில் தானும் பங்கு கொள்கிறேன் என்பதை நினைத்து ஆறுதல் அடைந்தார். இவ்வாறாக அவருடைய ஆன்மீக வாழ்வு ஒரு பக்கம் போய்கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் அவர் தான் இருந்த சபையில் நவ கன்னியர்களுக்கு பொறுப்பாளர், துணை சபை தலைவர், சபை தலைவி என்று பொறுப்புகளில் உயர்ந்து கொண்டே இருந்தார். இப்படி இயேசுவின் பாடுகளில் பங்கு கொண்டு உத்தம துறவியாக வாழ்ந்து வந்த கேத்தரின் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் நாள் இவ்வுலக வாழ்வை நீத்தார். இவரை திருத்தந்தை பன்னிரெண்டாம் கிளமண்ட் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் அருளாளர் நிலைக்கு உயர்த்தினார். திருத்தந்தை பதினான்காம் பெனடிக்ட் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் இவரை புனிதர் நிலைக்கு உயர்த்தினார். புனித கேத்ரின் தி ரிச்சி அனைத்து நோயாளிகளுக்கும் பாதுகாவலியாக விளங்குகின்றார். ஆமேன்.